ரஹ்மான் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நசீபையே மாற்றக்கூடிய ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். வெறும் ஒரு சில இஸ்முகளை உள்ளடக்கிய ஒரு வரி தான். ஆனால் இந்த ஒரு வரியை ஓதுறதுனால நம்மளுடைய விதியே மாறப்படுகிறது. இதை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதி வந்திருக்காங்க. எந்த ஒரு தேவை வரும்போதும் இதை ஓதுவாங்களாமா. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பொதுவாக வந்து ஒரு சில இஸ்முகளை கொண்டு அல்லாஹ்வை எப்போதும் அழைப்பாங்க. அதில் வந்து தேவையான நேரத்தில், சிக்கலான நேரத்தில், கஷ்டங்கள் நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இந்த ஒரு இஸ்முகளை கொண்ட அந்த ஒரு வரியை தான் ஓதுவாங்க. இதில் ஏழு இஸ்முகள் உள்ளடங்கியிருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரே வரியில் வந்துடும், ஏழுமே அடுத்தடுத்து வந்துடும். அந்த ஏழு இஸ்முகளையும் வந்து அல்லாஹ்வை கொண்டு நம்ம அழைத்தோம்னா எவ்வளோ நமக்கு கஷ்டமான சிக்கலான பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அதுலேருந்து அல்லாஹ் நமக்கு தீர்வு கொடுப்பான். அந்த ஏழு இஸ்முகளை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதை நீங்கள் தினமும் ஓதி பாருங்க. ஆறு முறை ஓதினால் போதும், உங்களுடைய வாழ்க்கையில பெரும் பெரும் மாற்றங்கள் நடக்கும். எத்தனை நாளாகவோ தடையாக இருக்கக்கூடிய காரியங்கள் கூட கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு அடுத்தடுத்து நடக்க ஆரம்பிச்சிடும். அப்போ நம்மளுடைய லைஃபே சேஞ்ச் ஆன மாதிரி இருக்கும். அந்த இஸ்முகள் தான்
யா கதீமு, யா ஹஃபியு, யா தாயிமு, யா ஃபர்து, யா வித்ரு, யா அஹது, யா சமது. இந்த இஸ்முகள் தான். இதில் ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு அர்த்தம் இருக்குது. அந்த அர்த்தத்தை உணர்ந்து அல்லாஹ்வை கூப்பிடுங்க. எப்போதுமே அவன் பெயர் சொல்லி அழைக்கும் போது அந்த அர்த்தத்தை உணர்ந்து நம்ம கூப்பிட்டோம்னா அதனுடைய பலனை கொண்டு நம்மளுடைய காரியங்கள் நடக்கும். அதில் யா கதீமுன்னா என்ன அர்த்தம்னா பூர்வீகமானவனே அப்படின்னு அர்த்தம். அல்லாஹ் தான் பூர்வீகமாக இருக்கிறான். இங்கே யாருமே வந்து பூர்வீகம் கிடையாது. எல்லாம் வரோம் தற்காலிகமாக இருந்துட்டு போயிடுறோம். ஆனால் அல்லாஹ் தான் பூர்வீகமானவன். அதான் பூர்வீகமானவனே அப்படின்னு அழைக்கிறோம். இந்த இஸ்மை பார்த்தீங்கன்னா நீங்கள் மற்ற இடத்துல கூட பார்த்துருக்க முடியாது. நமக்கு அஸ்மால் உஸ்னால கூட யா கதீமுலா இருக்காது. அப்படி இருக்கும்போது ரொம்ப சிறப்புக்குரிய இஸ்முகள் இதெல்லாம். அடுத்தது யா ஹஃபியூ, மறைவானவனே. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்புக்குரிய இஸ்மு தான். இதெல்லாம் நம்ம நார்மலாக மற்ற இஸ்முகளில் பார்க்குறோமானா கிடையாது. மறைவானவனேன்னு என்ன அர்த்தம்னா அல்லாஹ் நம்மளுடைய கண்ணுக்கு தெரியுறானா? தெரியறதில்ல. ஆனால் அல்லாஹ் இருக்கிறானா? இருக்கிறான். அப்போ அல்லாஹ் இருக்கிறான், ஆனால் நம்மளுடைய கண்ணுக்கு தெரியறதில்ல. அப்போ அல்லாஹ் மறைவானவனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறோம். அடுத்தது யா தா இமோ அப்படின்னா நிரந்தரமானவனே. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நார்மலான இஸ்முகளில் வராது, அதாவது அஸ்மால் உஸ்னால வராது. அப்போ நிரந்தரமானவனேன்னா என்ன அர்த்தம்னா இந்த உலகத்தில் வரக்கூடிய அனைத்துமே தற்காலிகமானது. வருது, இருக்குது, போயிடுது. அது மரம், செடி, கொடிகள், வி விலங்குகள், இன்னும் மனிதர்கள் முதல் கொண்டு எல்லாருமே வரோம், இருக்கிறோம், போயிடுறோம். ஆனால் அல்லாஹ் எப்படிப்பட்டவன்? நிரந்தரமாக இருக்கக்கூடியவன். யா தா இமுனா நிரந்தரமானவன். அடுத்து யா ஃபர்து. ஃபர்துன்னு என்ன அர்த்தம்னா தனித்தவன் அர்த்தம். அதாவது அல்லாஹுக்கு வந்து யாராவது இணை துணை இருக்காங்களா, துணையாக கூட இருக்காங்கன்னு கிடையாது. அல்லாஹுக்கு யாரும் இல்லை. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பமாக வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கோம். விலங்குகள் ஆகட்டும், மரம் செடிகள் ஆகட்டும், எல்லாமே வந்து பார்க்கும்போது நம்ம ஜோடி ஜோடியாக இருக்கோம். ஆனால் அல்லாஹ் தனித்தவனாக இருக்கிறான். அவன் தனக்குன்னு யாரையுமே தேர்ந்தெடுத்து கொள்ளலை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யா வித்ரு, ஒற்றையாளன். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அவன் ஒற்றையாளனாக இருக்கிறான், ஒருத்தனா இருக்கிறான்னு சொல்லிட்டு குறிக்கக்கூடிய வார்த்தை தான். இந்த ஒற்றையை குறிக்கக்கூடிய வார்த்தைகள் நிறைய இருக்குது இஸ்முகள்ல.
ஏன்னா அல்லாஹிற்கு அது ரொம்ப பிடிக்கும். அது அவனை தவிர வேறு எதுக்குமே வந்து பொருந்தாது. இந்த உலகத்துல அல்லாஹ் படைக்கும் போதே எல்லா படைப்பையுமே ஜோடி ஜோடியாக படைத்து அவனை மட்டும் ஒருவனாக ஆக்கி வச்சிருக்கான். அதனால அந்த இஸ்முகள் ரொம்ப சிறப்பு. அப்ப யா வித்ரோ ஒற்றையாளனே, யா அஹது இதுவும் ஒருவனே, அவனேன்னு அழைக்கிறது. அல்லாஹ்வை வந்து ஒருத்தன்னு சொல்லக்கூடிய வார்த்தை தான் இதுவும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே அர்த்தம் கொண்டது தான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு இடத்துல பல்வேறு மாதிரி வரும். அது குல்ஹு அல்லாஹது சூறாலே அல்லாஹ் சொல்லியிருப்பான், கூறுங்கள் அல்லாஹு ஒருவன் என்று அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் இந்த வார்த்தை. கடைசியா அல்லாஹு சமது, அதாவது குல்ஹுல்லா சூறால் நமக்கு ஒருமே ஷமதுன்னு, அந்த சமத் தான் ஏ ஷமது. ஷமதுன்னு என்ன அர்த்தம்னா தேவையற்றவன் அர்த்தம். எல்லாருக்கும் யார்ட்டையாவது ஏதாவது ஒரு தேவை இருக்குது. நம்ம சாப்பிடணும், தூங்கணும், சம்பாதிக்கணும், என்னென்னமோ தேவைகள் இருக்குது. ஆனால் அல்லாஹிற்கு யார்ட்டையாவது தேவை இருக்கா? கிடையாது. யாராவது அல்லாஹுக்கு வந்து உதவி செய்யணுமா? தேவையில்லை. இப்போ நம்ம வணங்குறதே எதுக்காக? நமக்கான நல்லதுதான், அவனுக்கான உதவியெல்லாம் கிடையாது. நமக்காக நம்ம செஞ்சு கொள்ளக்கூடிய அமல்கள் தான். அப்படி இருக்கும்போது இந்த உலகத்துல நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயம் அல்லாஹுக்கு தேவையில்லை. அல்லாஹு யாருடைய தேவையும் மற்றவனாக இருக்கிறான்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். இதுவும் அல்லாஹுக்கு மட்டுமே பொருந்தும். இந்த இஸ்முகளை தான் நீங்க என்ன பண்ணணும், இந்த ஒரு வரியும் வந்து நீங்க ஆறு முறை ஓதிவாங்க. உங்களுடைய எல்லா தேவைகளுமே நிறைவேற ஆரம்பிக்கும். உங்களுடைய நிலைமையே நல்ல முறையில மாறும். அல்லாஹுவே போதுமானவன். இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் துவா செய்ய சொல்றீங்க, உங்களுக்காக துவா செஞ்சு கொண்டு இருக்கேன். அல்லாஹ் உங்களுக்கு இன்னும் சிறந்ததை கொடுப்பான். எனக்காகவும் நீங்க துவா செய்து கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.